அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ ஆஷாட நவராத்திரி நடந்துட்டுருக்குது இல்லைங்களா? அதில் பார்த்தீங்கன்னா ஒன்பது நாள் வழிபாடு இருக்கும். அந்த ஒன்பது நாள் வழிபாட்லேயும் நடுவில் பீரியட்ஸ் ஆகிட்டா என்ன பண்ணுறது? வீட்டில் வந்துட்டு அசைவம் செய்வாங்க, ஆனால் நான் மட்டும் சாப்பிடாம பூஜை செய்யலாமா? மேலும் கணவன் மனைவி வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாமா அப்படின்னுட்டு பல்வேறு விதமான சந்தேகங்கள் நிறைய சகோதரிகள் வந்து கேட்டிருந்தாங்க. இது போல் சந்தேகங்களுக்கு தீர்வு கொடுக்கும் வகையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸிமம் டவுட்ஸ் எல்லாமே வந்துட்டு கிளியர் ஆயிரும். அதனால் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா அதை வந்து பார்த்து வச்சுக்கோங்க, ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இந்த பதிவு எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி காட்டில் பல வகையான மிருகங்கள் இருந்தாலும் சிங்கத்திற்கு தான் ராஜா அப்படிங்கிற ஒரு அந்தஸ்து கிடைச்சிருக்கோ, அதே போல் நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு இருந்தாலும் அதில் வந்துட்டு ரொம்ப உயர்ந்ததாக கருதப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புஷ்ய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய பூச நட்சத்திரம். இது ஞாயிற்றுக்கிழமையில விழுகும்போது இதை வந்து ரவி புஷ்ய யோகம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இதே இந்த புஷ்யம் பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமையில வரும்போது குரு புஷ்ய யோகம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த அற்புதமான சேர்க்கை கொண்ட நாளானது எல்லா மாதத்துலேயும் வரும் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. சில மாதங்களில் தான் வரும். அப்படி வரும்போது அதை நம்ம பயன்படுத்திக்கிட்டு அந்த நாளில் புதுசாக வந்துட்டு தங்கம் வாங்கிறது, வெள்ளி வாங்கிறது, கார் வாங்கிறது, இல்லை இப்போ ஏதாவது மேரேஜ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க, அதுக்கு வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிங்கும்போது இந்த நாளில் போயிட்டு நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும், வீண் வரையம் தடுக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் இந்த நாளில் நம்ம தங்கம் வாங்கணும் அப்படிங்கும்போது அது மென்மேலும் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளுக்கும் தங்கத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி தாயாரானவங்க அவதரித்த திதி அப்படின்னு பார்க்கும்போது அமாவாசை திதி, அது உங்க எல்லாருக்குமே தெரியும். அவதரித்த நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த புஷ்ய நட்சத்திரம் தான். அதனால தான் இவ்வளவு சிறப்பு அவங்களுக்குரிய இந்த நட்சத்திரத்துல. இப்படி வரும்போது நம்ம என்ன ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணாலும் அது மென்மேலும் தொடரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால யார்கிட்டயாவது கையில கொஞ்சம் பணம் இருக்கு, நாளைக்கு ஏதாவது வாங்கலாமா அப்படின்னு கேட்டால் கண்ணை மூடிட்டு தாராளமாக போயிட்டு ஒரு கிராம் அளவுக்கு தங்கமோ, இல்லை ஒரு குண்டுமணி அளவுக்காவது ஒரு தங்கமோ, இல்லை ஒரு வெள்ளி காயினோவாவது நீங்கள் வாங்கிட்டு வந்து வைங்க. நல்லா அது மென்மேலும் மலை போல பெருகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். கார் வாங்குறதா இருந்தால் கூட ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, இல்லை போய் பார்த்து செலக்ட் பண்ணுறது, இந்த மாதிரி எந்த வேலை இருந்தாலும் நீங்கள் தாராளமாக நீங்கள் நாளைக்கு போயிட்டு பண்ணலாம். ஏற்கனவே ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி இந்த ரவி புஷ்ய யோகம் வந்திருந்ததுங்க. அந்த நாளில் கூட நான் ஒரு முக்கியமான ஒரு பண வரவிற்கு உண்டான பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அதை பார்த்துருந்தீங்க அப்படின்னா அந்த கூட நீங்கள் இந்த தடவையும் வந்துட்டு செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது. ஒருவேளை பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா அதனுடைய லிங்கை நான் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. சரி, இப்போது இந்த முறை செய்யக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு பணவரவிற்குண்டான ஒரு மெத்தடு வந்து உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன்.
இதுக்கு வந்து எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதாவது பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். ஆண்களும் இந்த மெத்தடை வந்துட்டு செய்யலாம். மேலும் பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டுன்னு எது இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வீட்டில் நான்வெஜ் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டிங்கனாலும் பரவாயில்ல, ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. தாராளமாக இந்த மெத்தடை வந்து செய்யலாம். கணவருக்காக மனைவியும் செய்யலாம். யார் வந்து சம்பாதிக்கிறாங்களோ அவங்களுக்கு நல்ல வருமானம் அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் வந்து செய்யலாம். இது செய்யறதுக்கு நீங்கள் எந்த ஒரு நேரம் காலமுமே பார்க்க தேவையில்லை. வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு கூட அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துட்டு நீங்கள் இதை செய்யலாம். இது செய்யறதுக்கு நமக்கு இது தேவைப்படுற பொருள்னு பார்த்தீங்கன்னா ஒரு பியூரான ஒயிட் ஷீட் வந்து தேவைப்படுது. எந்த ஒரு கோடும் கிறுக்கலும் இல்லாத மாதிரி பியூரான ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இது போல் லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு செய்யும்போது பிளைன் சீட்டு தான் முக்கியம். வேறு ஏதாவது அதில் கோடு போட்டுருந்துச்சுன்னா நம்ம செய்கிற மெத்தடுக்கு வந்து ஒரு ராங்கான ஒரு பலன் தான் கிடைக்கும். அதாவது பர்ஃபெக்டாக வந்து கிடைக்காது. அதுக்காக தான் பிளைனாக எடுத்துக்க சொல்கிறது. இப்போ இதில் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வரையறீங்க. இது வரையறதுக்கு நீங்கள் ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்றை பயன்படுத்திக்கோங்க. எனர்ஜி சர்க்கிள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கேப் இல்லாமல் நல்லா வந்து ஒரு வட்டம் வந்து நீங்கள் வரைஞ்சிக்கணும். அதுதான் எனர்ஜி சர்க்கிளுங்கிறது. இப்போது யாருக்கு வந்து பண வரவை அதிகரிக்கணும், உங்கள் வீட்டில் யார் வேலைக்கு போயிட்டுருக்காங்களோ அவங்களுடைய பெயரை வந்துட்டு நீங்கள் இங்கே எழுதுங்க. தமிழ், இங்கிலீஷ் ரெண்டில் எதில் வேணாலும் நீங்கள் வந்துட்டு எழுதிக்கலாம். அடுத்து இப்போ உங்களுக்கு உடனடியாக எவ்வளவு பணம் சேர்ந்துச்சு அப்படின்னா உங்களுடைய பண தேவை வந்து பூர்த்தியாகும். அது ஐம்பதாயிரமாக இருக்கலாம், ஒரு லட்சமாக இருக்கலாம், ரெண்டு லட்சமாக இருக்கலாம். எவ்வளவாக இருந்தாலும் சரி அதை வந்துட்டு நீங்கள் இங்கே மென்ஷன் பண்ணணும். அமௌண்ட்டை வந்துட்டு நீங்கள் எப்படியே வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. கீழே வந்துட்டு எஸ் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுங்க. அதாவது உங்களுக்கு அது கிடைக்கணும், அதாவது கிடைச்சிட்டா எஸ் அப்படிம்போம் இல்லையா, அதை தான் வந்து நம்ம இங்கே முன் வைக்கிறோம். அதாவது இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ஒரு விஷயம் நடந்துட்டா எந்த மாதிரி ஃபீல் பண்ணுவோமோ அந்த மாதிரி தான் வந்துட்டு எழுதணும். அதுக்காக தான் இங்கே வந்து எஸ்ன்னு சொல்லி நம்ம மென்ஷன் பண்ணுறோம். அதன் பிறகு கீழே வந்துட்டு இப்போ நான் சொல்கிற இந்த சுவிட்ச் வேர்டை நீங்கள் ஏழு முறை எழுதுனீங்க அப்படின்னாவே போதும். ஏழு முறை எழுதுவதற்கு நிறைய காரணம் உண்டு. என்ன நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா செவன் செவன் அப்படிங்கிற ஒரு போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகியிருக்கு. தேதி பார்த்தீங்கன்னா செவன் ஜூலை செவன், மந்த்தும் பார்த்தீங்கன்னா செவன். அப்போ இங்கே செவன் செவன் அப்படிங்கிறது நல்ல ஒரு ஃபாஸ்டான ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த இடத்துல நீங்கள் சீரியல் நம்பர் கூட பயன்படுத்த வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வெறும் ஏழு முறை தான் எழுதுகிறோம் அப்படிங்கிறதுனால முன்னாடி எந்த நம்பரும் நீங்கள் போடாமல் இருக்கிறது தான் நல்லது. இப்போ நான் சொல்கிற நம்பர் தவிர வேறு எதுவுமே அதில் இருக்க வேண்டாம். இந்த மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. இப்போ ஏழு முறை எழுதணும். முதல்ல அந்த சுவிட்ச் வேர்டை வந்து எழுதிக்கோங்க. Golden sunrise divine count, golden sunrise divine count. இது பார்த்திங்கன்னா பணவரவிற்குண்டான ஒரு அற்புதமான சுவிட்ச் வேர்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வந்து நீங்கள் நான் எப்படி கேபிட்டல் லெட்டரில் கொடுத்துருக்கணும் அதே மாதிரி தான் நீங்கள் எழுதணும். எங்கெல்லாம் ஸ்பேஸ் விட்டுருக்கணும் அதே மாதிரி தான் வந்துட்டு நீங்கள் விடணும். இது மாதிரி வந்துட்டு ஏழு முறை வந்து எழுதிக்கோங்க. இதை எழுதி முடிச்சுட்டு கீழே வந்துட்டு இப்போ நான் சொல்கிறதையும் ஒரு ஏழு முறை வந்து எழுதுங்க. இது வந்து ஏஞ்சல் நம்பர், அதாவது நம்மளுக்கு உடனடி பண தேவை பூர்த்தி செய்வதற்கான ஒரு ஏஞ்சல் நம்பர். இது நம்ம சேனலில் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும், புதுசாக பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கோங்க.
செவன் ஃபோர் ஒன் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுக்கோங்க, eight nine seven seven four one கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுட்டு எயிட் நைன் செவன் இதை எழுதிட்டு பக்கத்துலேயே வந்துட்டு நவ் அப்படின்னு வந்து எழுதுங்க. இப்போவே அப்படின்னு வந்துட்டு எழுதுங்க. இதையும் வந்து ஒரு ஏழு முறை வந்து எழுதிக்கோங்க. அதன் பிறகு இந்த பேப்பர் அப்படியே உங்களுடைய கையில் வச்சுட்டு உங்களுக்கு தேவையான பணம் உங்களை தேடி வந்தால் எவ்வளவு சந்தோஷப்படுவீங்களோ, அந்த பணம் உங்கள் கையில் இருந்துச்சுன்னா எவ்வளவு இன்பமாக இருக்குமோ அதை வந்துட்டு நீங்கள் அப்படியே வந்து ஒரு நிமிடம் கற்பனை பண்ணி பாருங்கள். ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன், இது உங்களுக்கு தெரியும்ன்ட்டு தான் நான் விட்டுட்டேன். இந்த மாதிரி லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் செய்யும்போது நீங்கள் வந்துட்டு டிவி பார்த்துக்கிட்டோ மொபைல் பார்த்துக்கிட்டோ யாருக்கிட்டேயும் பேசிக்கிட்டோலாம் செய்யக்கூடாது. ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து நல்லா ரிலாக்ஸான சூழ்நிலையில் மனதை ஒருநிலைப்படுத்தி செய்யணும். அப்போ தான் வந்து இந்த பிரபஞ்ச சக்தி வந்து நம்ம கேட்கறத வந்து கொடுக்கும். அதனால நீங்கள் அந்த மாதிரி தான் வந்துட்டு பண்ணணும். அடுத்து நம்மளுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த மாதிரி மெத்தடு செய்யும்போது அந்த பிரச்சனைகளை குறித்து நினைக்கவே கூடாது. நம்ம மனசு முழுவதுமே இந்த மெத்தடை பற்றி மட்டும்தான் நினைக்கணுமே தவிர வேற எந்த ஒரு கஷ்டத்தையும் நினைக்கவே கூடாது. இந்த ரெண்டு விஷயத்தையும் வந்துட்டு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதன் பிறகு இப்போ இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மடித்து உங்களுடைய படுக்கை தலையணிக்கடியிலையோ இல்லை வந்துட்டு பெட்டுக்கடியிலையோ வந்துட்டு வச்சுக்கோங்க. இது எவ்வளவு நாள் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு செவன் டேஸ் வந்து இருக்கட்டும். இந்த ஏழு நாளுக்குள்ளேயே நீங்கள் கேட்ட பணம் வந்து உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வழி வந்து கிடச்சிரும். கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து கிடைக்கும். ஏழு நாட்களுக்கு பிறகு இந்த பேப்பரை நீங்கள் எடுத்து மெழுகுவர்த்தியிலையோ விளக்குலையோ காட்டி எரிச்சிட்டு இந்த சாம்பலை வந்துட்டு வெளியில் ஊதி விட்டுருங்க. அப்படி ஊதி விடும்போது பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு வந்துட்டு சொல்லுங்கள். முடிஞ்சால் தினந்தோறும் இரவு தூங்கும்போது இதை ஒரு முறை படிச்சுட்டு பணம் வந்துட்ட மாதிரி கற்பனை பண்ணிவிட்டு அதன் பிறகு இதை மறுபடியும் அந்த பில்லோ கவருக்குள்ளேயோ பெட்டுக்கடியிலையோ வச்சுட்டு தூங்குங்க. இது வந்து இன்னும் ஃபாஸ்டான ரிசல்ட்டை வந்து உங்களுக்கு கொடுக்கும். எந்த ஒரு பூஜையும் இல்லாத ரொம்ப சிம்பிளான இந்த மெத்தடை எல்லாருமே ட்ரை பண்ணி பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.